இன்று நாளுக்கென்று தேர்ந்தெடுக்கப்பட்ட வேத பகுதி லூக்கா ஒன்றாம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி ஆறிலிருந்து நாற்பத்தி எட்டு வரை அப்பொழுது மறியால் என் ஆத்துமா கத்தரை மகிமைப்படுத்துகிறது என் ஆவி என் இரட்சகராகிய தேவனில் களி அவர் தம்முடைய அடிமைகளின் தாழ்மையை நோக்கிப் பார்த்தார் இதோ இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள் மனதார நன்றி என்னை மறவாமலினை தீரையா மனதார நன்றி சொல்வே நிறவும் பக नन् न எப்படி நான் நன்றி சொல்வே நன்றி நன்றி கோடி நன்றி நன்றி இன்றைய நாளுக்கென்று கொடுக்கப்பட்ட தலைப்பு ஒளிரும் விண்மீன் மரியாள் லூக்கா ஒன்று நாற்பத்தி ஆறுல இருந்து வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது தேவனால் தெரிவு செய்யப்பட்ட மகனை பெற்றெடுப்பேன் என்று ஆச்சரியப்பட்டு தேவனுடைய தயவுக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவதாக மரியாவில் அவர்கள் கூறுகிறார்கள் மரியால் அவர்கள் யூதயா தேசத்தில் உள்ள ஒரு பட்டணத்துக்கு தீவிரமாய் போய் சகரேவன் வீட்டுக்குள் பிரவேசித்து எழுசபத்தை வாழ்த்துகிறார்கள் அப்பொழுது பரிசுத்த பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டு உரத்த சத்தமாய் மரியாலை இப்படியாய் வாழ்த்துகிறார்கள் சீரியலுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது என் ஆண்டருடைய தாயார் வந்தது எனக்கு கிடைத்த பாக்கியம் நீ உடனே என் வயிற்றுள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று விசுவாசித்தவளே பாக்கியவது என்று மரியாலை எலிசபெத் வாழ்த்துகிறார்கள் அப்போது மரியாள் என் ஆத்மா கர்த்தரை மகிமைப்படுத்துகிறது என் ஆவி தேவனில் களி கூறுகிறது அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று மரியால் அவர்கள் ஆண்டவரத்தில் இந்த வசனங்கள் மூலியமாய் நமக்கு சொல்லுகிறார்கள் நாமும் ஒவ்வொரு நாளும் கடவுளை மகிமைப்படுத்துகிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் கர்த்தடத்தில் நம்முடைய ஆவி கழி கூற வேண்டும் நாம் ஏதாவது ஒரு காரியத்தில் அடிமைகளாய் இருக்கின்ற பொழுது இந்த லெந்து காலங்களில் அதையெல்லாம் விட்டுவிட்டு கடவுளத்தில் இருக்க வேண்டும் மரியால் தன்னை தாழ்த்தி ஆண்டவரத்தில் ஒப்பு கொடுத்தார்கள் ஒப்பு கொடுக்கின்ற பொழுது ஆண்டவர் மரியால் தன்னை முழுதுமாய் தாழ்த்துகின்ற பொழுது ஒளிரும் விண்மீனாய் மரியால் நமக்கு தெரிகின்றார் அந்த மரியாளைப் போல நாமும் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுகின்ற பொழுது அப்பொழுது கர்த்தர் நம்மையும் இருக்கிறார் நம்மளை ஆசீர்வதிக்கிறாயிருக்கிறாய் நம்மளை வழிநடத்துகிறாயிருக்கிறார் தேவனிடத்தில் நாம் இப்படிப்பட்டதாய் நம்மை தாழ்த்துகின்ற பொழுது தேவன் நமக்கு சகலவிதமான நன்மைகளும் செய்ய வல்லவராயிருக்கிறார் மரியாலைப் போல நாமும் ஒளிரும் மின்மீன்களாய் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது மற்றவர்களுக்கு நாம் உதவிகளை செய்கின்ற பொழுது நன்மைகளை செய்கின்ற பொழுது விசுவாசித்தவளே பாக்கியவதி என்று மரியாளுக்கு சொன்ன வார்த்தைப்படி இந்த உலகத்தில் இருக்கிற அனைவரும் நாங்கள் அவரோடு கூட நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம் மரியாலைப் போல நாமும் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம் ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே ஒளிரும் விண்மீன் மரியாள் என்ற வார்த்தையின்படி இந்த உலகத்திலே சாமி அப்பா இதோ ஆண்டவருக்கு நான் அடிமை என்று தன்னை தாழ்த்தினார்கள் தன்னை ஒப்புக்கொடுத்தார்கள் கொடுத்தார்கள் அப்படியாய் அவடைய வயிற்றிலே இயேசுவானவர் பிறந்து இந்த உலகத்தின் பாலகனாய் ரட்சகராய் மீட்பராய் இந்த உலகத்திலே வாழ்ந்து இது அந்த நாளிலும் கொடுக்கப்பட்ட இந்த ஆசீர்வாதமான வசனங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள் அப்போது கர்த்தர் உங்களை உயர்த்துவார் என்ற வசனத்தின்படி நாளும் கொடுத்த செய்திக்காய் நன்றி செலுத்துகிறோம் நீரே ஆசிர்வதியும் பலப்படுத்தும் பாதுகாத்துக் கொள்ளும் துதிகளமையும் ஒருவருக்கு எடுக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் சிவனுள்ள நலப்பிதாவே ஆமீன் ஆமீன்